ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை காலை வணக்கங்க. என்னோட கார்த்திகை தீபம் முடிஞ்சிருச்சு. அதனால் கோலத்தை சிறப்பாக போட்டு தண்ணியை குடிச்சிட்டு காப்பியை ஸ்ட்ராங்காக போட்டு குடிச்சிட்டு, மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் மாவு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அரிசி உளுத்த நைட்டே ஊற வச்சு உளுந்து வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு காலைல அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உளுந்து நல்லா பந்து பந்தாக வரும், மோட்ரு ஹீட் ஆகாது. மாவு இல்லாத காரணத்தினால ரவை உப்புமா கிண்டி வச்சாச்சு, மீல் மேக்கரை வறுத்து வச்சாச்சு, சாதத்தை வடித்து வச்சாச்சு, மணக்க மணக்க சாம்பாரை வச்சு அப்பளத்தையும் பொரிச்சு வச்சாச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸே இதுதாங்க. சாம்பாரை ஊற்றி நெய்யை ஊற்றி ஒரு டப்பாவில் கிளறிட்டு மீல் மேக்கரையும் எடுத்து வச்சுட்டு அப்பளத்தையும் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு சிறப்பாக காலை tiffin upma lunch bag ready பண்ணியாச்சு. அரிசி உளுந்த ஊற வச்சதை வெளியில் வச்சு கிரைண்டரை கழுவி அரிசியை போட்டு விட்டு உளுந்தை போட்டு விட்டு அப்படியே உப்பு அள்ளி போட்டு கரைச்சி வச்சோன்னா மாவு ரெடி ஆயிரும். இந்த மாவு அரைக்கிறது ஒரு பெரிய வேலையாக சில பேர் நினச்சிக்கிட்டு செய்கிறாங்க. அது வந்து சிரமமே இல்லைங்க. நைட்டு நீங்கள் படுக்க போகிறப்ப அழகாக கழுவி தூக்கி வச்சுட்டு படுத்தீங்கன்னா காலையில் சமைச்சிக்கிட்டே சைடில் ஓடு ஓட்டிங்கன்னா அவங்க பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க போகிறாங்க. பார்த்து அவங்க பக்கப்ப பாவம் பார்த்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பை போட்டு வலிச்சு வலிச்சு விட்டா அவங்க பாட்டு ஓடிட்டு இருக்க போகிறாங்க. அது ஏன் ஒரு பெரிய வேலையாக நினச்சிக்கிட்டு செய்கிறீங்க? சில பேர் வீட்டில் மாவு எடுத்து தோசை ஊற்றவே பயப்படுறாங்க விருந்தாடி வந்துட்டா. ஏன்னா மாவு குறைஞ்சி போயிடும், மாவு அரைக்கணும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லா வேலையுமே ஈஸி தான். சிரமம்னு நினச்சா எல்லாமே சாப்பிட்ற சோத்தள்ளி வாயில் வைக்கிறது கூட தான் சிரமம். அதனால் சிரமமே படாதீங்க, எல்லாமே சந்தோஷமாக செய்யுங்க. ஓகே.